இப்போ இருக்கிற பசங்களை பார்த்தா வந்து இது எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம எவ்வளோ தான் திட்டி பார்த்தாலும் சரி, அவங்க சாப்பிடல வேறு என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்குது ஒரு சில டைமில். அப்போ அப்படிலாம் கிடையவே கிடையாது. வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ அதுதான் சாப்பிட்ணும். இன்றைக்கி வந்து சாதம் மட்டும்னா சாதம் தண்ணி ஊற்றி வந்து உப்பு போட்டு சாப்பிட்னா கூட இன்றைக்கி அதுதான். எனக்கு இதுதான் வேணும்னு வந்து கேட்டதே கிடையாது. இருக்கிறத வச்சு சாப்பிட்டுப்போம். இன்றைக்கி நிறைய ஆப்ஷன் இருக்குது, இது இல்லைன்னா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. நமக்குலாம் அதெல்லாம் அப்போ எதுவுமே கிடையவே கிடையாது. அம்மா என்ன சமைக்கிறாங்களோ அதை தான் சாப்பிடணும், பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி. அப்படி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கீரை வந்து அவங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, கீரை வந்து பொரியல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. இவன் வந்து ரோஷன் மித்தி ரெண்டு பேருக்குமே வந்து கீரை கடைஞ்சாதான் பிடிக்கும், கடைஞ்சி தாளிக்கணும். இவங்களுக்கு பொரியல் பண்ணால் பிடிக்கும். ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த கீரையில் வந்து நான் தான் மாட்டிட்டு முழிக்கிறேன்ற மாதிரி இருக்குது. நம்மளுக்குலாம் ஆப்ஷனே கிடையாது. கடையெல்லாம் இருந்தாலும் சாப்பிட்ருவேன், பொரியலாக இருந்தாலும் சாப்பிட்ருவேன், வேறு வழி நம்ம தானே சமைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ரசம் இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிச்சு அவங்களுக்கு வந்து பொரியல் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வந்து கீரை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஸ்நாக்ஸுக்குமே வந்து வெள்ளரிக்காய் இருந்தது, அதை கட் பண்ணி கொடுத்தேன். யோசித்து பார்த்தா வந்து நம்மளாம் எவ்வளோ மேலுன்ற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க அந்த மாதிரிலாம் சுத்தமாக கிடையாது. அவங்களுக்கு ஒன்று வேணும்னா அது வேணும் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. வீட்டில் வாங்கி கொடுத்தா பார்ப்போம், நாள் முழுக்க அழுதுட்டு இருந்தால் கூட கிடைக்கிறன்ற பொருள் தான் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து சரி விடு, இவ்வளோ நேரம் அழுத நம்மளை கண்டுக்கவே இல்லைல்ல, சரி வேணாம் பரவாயில்ல போய் விளையாட போயிடுவோம் அப்படின்ற மாதிரி போயிடும். இப்போ அப்படி கிடையாது. அது வாங்கி கொடுக்குற வரைக்கும் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.